பண்டு விண்ணோர் குளம் வாழப் புறந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சர்க்குரவர் கண்டு தொழுது துதுவாடி நெஞ்சில் கருதும் உண்மை துண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே வண்ணச்சரபம் பழனி தண்டபாணி சுவாமிகள் அருளி செய்த இந்த பாடலோடு முருகப்பெருமானுடைய திருவருளை வணங்கி மக்கள் தொலைக்காட்சியினுடைய புது காலை என்கிற நிகழ்ச்சியில் கந்தனும் கவசமும் என்கிற பகுதியில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வணக்கங்கள் உல்லாச நிராகுலயோகித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அறையன்னை இழந்த நலம் சொல்லாய் சுரபூபதியே எப்படி ஒரு அற்புதமான சந்தனயத்தில் நம்முடைய அருணகிரிநாத பெருமகனார் இந்த பாடலை தந்திருக்கிறார் உல்லாச நிராகுல யோக வினோதனம் நீ அலையோ உல்லாசம் என்றால் நம்ம பேருக்கும் தெரிந்த ஒன்று மகிழ்ச்சி என்பது நிராகுல என்றால் கவலை இல்லாமல் இருப்பது உல்லாசம் என்றால் மகிழ்ச்சி நிராகுல என்பது என்பது கவலை இல்லாமல் இருப்பது யோகங்கள் என்றால் நம்முடைய உடற்பயிற்சி செய்து உடலை பக்குவப்படுத்துகிற பணி ஆக மகிழ்ச்சியாக இருப்பது கவலை இல்லாமல் இருப்பது யோகங்களை செய்து நம்முடைய உடலை பக்குவமாக வைத்துக்கொள்வது கொள்வது சல்லாப வினோதனும் சல்லாபம் என்றால் உரையாடுவது வினோதன் என்றால் பொழுதுபோக்கான விளையாட்டை செய்வது ஆக உல்லாசம் நிராகுலம் யோகம் சல்லாபம் வினோதம் என்கிற எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன் முருகப்பெருமான் வ சல்லாபம் என்பது உரையாடுவது வினோதம் என்பது பொழுதுபோக்காக விளையாட்டாக செய்வது ஆக எல்லாருக்குமான மகிழ்ச்சியையும் எல்லாருக்குமான இன்பத்தையும் எல்லாருக்குமான யோகத்தையும் ஒரு விளையாட்டாகவே செய்யக்கூடியவன் முருகப்பெருமான் எல்லாம் அற என்னை இழந்த நலம் எல்லாம் அற என்றால் முருகப்பெருமானை பற்றுகர் அறம் இந்த இல்லறை வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு முருகப்பெருமானை அடைவது எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி பூபதியே என்ன தலைவன் அர்த்தம் இப்படி எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிற முருகப்பெருமான் எல்லாவாகவும் இருக்கிற முருகப்பெருமானே இந்த ஈகபர சுகங்களாக இருக்கிற இந்த உலக வாழ்க்கையை விட்டு உன்னுடைய அடியை படிப்பதற்கான வாய்ப்பை எனக்கு கொடு என்று குறிப்பிடுகிறார் முத்தி நெறி அறியாத மூர்க்கருடம் முயல்வேணி பத்தி அறிவித்து பழவனைகள் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனையாண்ட அத்தன் என கருடையவாறு அச்சோவே என்று நம்முடைய மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார் அதாவது இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த சிற்றின்பங்களுக்கான வாழ்க்கையை விட்டுவிட்டு பேருமிலத்திற்கான வாழ்க்கை என்ன என்று எனக்கு புரிய வைத்தவனே நீதானே பரம்பொருளே என்று எங்களுடைய மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானை போற்றி துதிக்கிறார் அப்படி இந்த உலகத்தினுடைய இன்பமாக இருக்கிற மகிழ்ச்சியாக இருக்கிற தீமைகள் அற்றதாக இருக்கிற கவலைகள் அற்றதாக இருக்கிற சல்லாபமாக இருக்கிற வினோதனமாக இருக்கிற முருகப்பெருமானே இந்த எல்லா அறங்களையும் உடைய உன்னிடத்தில் என்னை கொண்டு போய் எப்பொழுது சேர்ப்பாய் என்னை இழந்த நலம் எல்லாம் வர சொல்லாய் முருகா சுரபூபதியே என்று நம்முடைய அருணகிரநாத பெருமகனார் கொடுப்பிருக்கிறார்கள் உல்லாச நிராகுல யோக உல்லாசம் என்றால் மகிழ்ச்சி நிராகுல என்றால் கவலைகள் இல்லாமல் இருப்பது யோகங்கள் என்றால் உடற்பயிற்சியின் மூலமாக நாம் பிறக்கக்கூடிய ஒரு இன்பம் மகிழ்ச்சி சல்லாப வினோதனும் நீ அலையோ சல்லாபம் என்றால் உரையாடுவது வினோதனும் நீ அலையோ வினோதன்னா விளையாட்டாக செய்யக்கூடிய பரம்பொருள் வினோதனமானவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எந்த பொறுப்பு விஷயத்துமே வினோ விளையாட்டாக செய்யக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம் இப்படி எல்லா விதமான தத்துவங்களையும் விளையாட்டாக செய்யக்கூடிய பரம்பொருளே என்னை நலம் சொல்லாய் நான் என்னை எப்படி இழப்பது இந்த உலகத்தை விட்டு உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்வது என்பதை எனக்கு சொல்லு முருகப்பெருமானி என்று வேண்டி விரைந்து முருகப்பெருமானுடைய திருவடிக்கு பற்றி கொண்டு ஒரு பாடலை இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறார் நம்முடைய அருணகிரநாதர் முதல் பாடலிலே தனக்கு பணி செய்ய வேண்டும் பணி வேண்டும் என்ன பணின்னா உன்னை பாடுவதற்கான பணி வேண்டும் என்று கேட்ட அருணகிரநாதர் அடுத்த பாடல்லே உன்னை எப்படி அடைவது முருகா எனக்கு அதற்கு வழி சொல் முருகா என்று உல்லாச நிராகுலயோக சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர எண்ண இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்கிற அற்புதமான சந்த பாடலாக நமக்கு தந்திருக்கிறார் அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை போற்றி வணங்கி துதித்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் உய்ய வேண்டும் என்று சொல்லி ஆறிரு தடந்தோல் வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேளரிய மங்கை வாழ்க ஆனை தன்னங்கு வாழ்க வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி மனம் வழி மெய்களினாலே உங்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்